ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம். அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா இன்னொரு ஒரு கொஸ்டின் இருக்குங்க.
சரி.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, who is your real enemy?
சரி.
Is it me or not? என்னோட எனிமின்ற விஷயம் யாரு, நானா இல்லை வேற ஏதாவது?
வேற ஏதாவது தான்.
Do you want answers or a process? உங்களுக்கு பதில்கள் வேண்டுமா அல்லது செயல்முறை வேண்டுமா?
செயல்முறை வேண்டுமா? இப்போ பாருங்க, எனிமின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? எனிமினா என்ன யாருக்கும் பிடிக்கல, இல்லை எனக்கு எதையோ பிடிக்கல.
ஆமா, ஏதோ ஒரு எதிர்ப்பான விஷயம்.
ஆமா, எதிர்ப்பான ஒரு விஷயம் இருக்குது. அது எதிர்ப்பான விஷயம் எது? அது நானா இல்லை பிறரா?
ஆமா, உண்மைதாங்க.
உண்மைதானே? இங்க ஒரு விஷயம் இருக்குது, பிறரும் கிடையாது நீங்களும் கிடையாது. சும்மா புரியுதுங்களா? நம்மளை பொறுத்தவரை நம்ம மற்றவங்களை கை காட்டுவோம். கொஞ்சம் அதிகமா புரிதல் ஏற்பட்டால் அது நம்மளை கை காட்டுவோம்.
ஆமா, எனக்கு எல்லாமே நான் தான்ப்பா காரணம் அப்படின்னு.
ஆமா, ரெண்டு விஷயம் வரும். ஆனா இங்க ரெண்டு விஷயமுமே இப்போ நம்ம பிறரை கை காட்டுறதுன்றது முதல்ல செய்யக்கூடாது. ஏன்னா அதை நம்ம கொஞ்சம் ஓரம் வச்சுக்கணும். ஆரம்பத்தில் அப்படிதான் இருக்கும். ஆரம்பத்தில் நம்ம பிறரை கை காட்டுற மாதிரி தான் இருக்கும். பக்குவம் வராத முன்னாடி அதெல்லாம் நம்மளுக்கு அடுத்தவங்களை கை காட்டுற மாதிரி தான் இருக்கும். நம்ம அது தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா ஆரம்பம்ன்ற போது எதுவும் தெரியாது, படிப்படியாக வரும். இதுக்கு இவங்க தான் காரணம், இதுக்கு இவங்க தான் காரணம். நம்ம கொஞ்சம் பக்குவத்துக்குள்ள போகிறோம். அந்த பக்குவன்றது என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள போகும்போது மட்டும்தான் இப்போ நான் சொல்ற ஒரு சில பக்குவம் நீங்க புரிஞ்சுக்க முடியும். இப்போ எல்லாருக்கும் வந்து கேள்வி கேட்குறாங்க, சரிங்களா?
ம்.
கேள்வி கேட்டு அதுக்கு பதில் தெரியும்னு நினைக்கிறாங்க. கேள்வி கேட்டு அதுக்கு பதில் நான் சொல்லணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த பதில் உங்களால எடுத்துக்க முடியாது. சொல்ல புரியல? கேள்வி நீ கேட்டா பதில் உனக்கே தெரியணும்.
எனக்குள்ளே அந்த பதில்கள் எழும்பணும்.
ஆமா, உனக்குள்ளே அந்த பதில் வேணும். ஏன்னா கேள்விதான் பதிலா இருக்குது. அந்த கேள்விதான் பதிலா இருக்குதுன்னா உன்கிட்ட கேள்வி வரும்போது பதில் உனக்கே வரும். அப்படி வரணும் அப்படின்னா நீங்க அன்பான செயலுக்குள்ள டீப்பா போகணும். கருணையை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படணும். பொறுமை குணம்னா என்ன அதை புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படணும். அதுக்கு நீங்க செயலை செய்யணும் முதல்ல. இந்த வீடியோஸை பாக்குறீங்க, நான் நிறைய செயல் எப்படி பண்ணணும், எப்படி அன்பா இருக்கணும், எப்படி கற்பனை பண்ணணும், பாவனை பண்ணணும், நிறைய விஷயம் நான் சொல்றேன்.
ஆமா,
இதெல்லாம் நீங்க ஆழ்ந்து செஞ்சீங்க அப்படின்னா நான் பெற சில அனுபவத்தை நீங்களும் பெறலாம். நீங்க ஒரு கொஸ்டின் எழுப்பும் போது அந்த கேள்வி உங்களுக்குள்ளது புறப்படும். கேள்வி எழுப்பும் போது அல்லது பதில் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதை விடுத்து நீங்க ஒரு கேள்வி கேட்டு அதுக்கு நான் பதில் சொல்லணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்க கேள்வி கேட்கலாம், நான் பதில் சொல்லுவேன். அதுதான் பதில் உனக்கு தெரிஞ்சா அதுக்கு பதில் நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
நிச்சயமா,
புரியுதா? இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கறீங்க, நான் ஒரு பதில் சொல்றேன், அதை நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது கரெக்டான பதில் நீங்க எடுத்துக்கிறீங்கன்னா இதை நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, அது உனக்கே தெரியும்.
கண்டிப்பாங்க.
அப்ப நான் ஏன் சொல்லணும்? இது புரியுதா? இங்கதான் விஷயமே இருக்குது. ஒரு கேள்வி கேட்டா பதில் உனக்குள்ளேயே தெரியணும், உனக்கே தெரியும். அது தெரியுற அளவுக்கு நம்ம ஒரு செயலுக்குள்ள போய் ஆகணும். அப்படி நம்ம போனா மட்டும்தான் ஒரு கேள்வி எழும்பும் போது பதிலும் வரும். அதுல இருந்து நீ அதை புரிஞ்சுக்க முடியும். இல்ல நீங்க கேள்வி கேட்பீங்க, நான் பதில் சொல்லணும்னா நான் பதில் சொல்லுவேன், அதை உன்னால தெரிஞ்சுக்க முடியாது. அப்படி நான் பதில் சொல்லுவது சரிதான் நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீ ஆல்ரெடி உனக்கே தெரிஞ்சுக்கலாம், எனக்கு கேட்கவே தேவையில்லை.
ஐயா, இதுலயும் சில பேர் எப்படின்னா அந்த பதில்கள் நிறைய விஷயமான பதில்கள் வருது. அது எது சரியான ஒரு விஷயம்?
அதான் ஒரு கேள்விக்கு நிறைய பதில் இருக்குது, எது சரியான விஷயம்?
ஆமா, ஆமா.
நான் அதுதான் இப்ப நான் திருப்பி சொல்றேன்.
அது எதுன்னு உங்களால் சூஸ் பண்ண முடியாது. ஒரு கேள்விக்கு 10 பதில் சொல்லலாம், 100 பதில் சொல்லலாம், 1000 பதில் சொல்லலாம், சரியா?
ம். கண்டிப்பா.
ஆனா உனக்கு எது சாட்டிஸ்ஃபைடா, உனக்கு எது ஓகேவா இருக்குதோ அதான் நீ எடுத்துக்க முடியும். அது ஓகேவா உனக்கு சாட்டிஸ்ஃபைடான்னு நீ தான் கன்ஃபார்ம் பண்ணணும். அப்ப நீ கன்ஃபார்ம் பண்ணுனா கேள்வி உங்கள்கிட்ட இருந்து புறப்படுது. அப்ப கேள்வி உங்கள்கிட்ட இருந்து புறப்பட்டா கேள்விக்கு பதில் உன்னிலிருந்து புறப்படும். அது மட்டும்தான் உன்னை சாட்டிஸ்ஃபைட் ஆகும், உன்னை சரி அதுன்றது கன்ஃபார்ம் பண்ணி அந்த அந்த கேள்விக்கான பதிலை தெரிஞ்சு நீ ரிலாக்ஸா அடுத்த கேள்விக்குள்ள போக முடியும். நீங்க உங்க கேள்வி மட்டும் கேட்பீங்க, அதை நான் பிறர்கிட்ட கேட்பேன், பிறர் சொல்றதை நான் கேட்டுப்பேன் அப்படின்னா பிறர் சொல்லுவாரு அதுதான் சரியா இருந்தா, இப்ப சொன்னீங்களே அதுவா சரியான்னு தெரியல.
ம்.
சரியா இருந்தா சொன்னாலும் தெரியாது, சரியில்லாத சொன்னாலும் தெரியாது. ஏன்னா கேள்வி கேட்க முடியும், கேள்விக்கான பதிலை நீ எடுக்கணும்னா அதுக்கு நீ ஒரு செயலை செஞ்சிருக்கணும், அதுக்கு மட்டும் ஒரு பக்குவம் இருக்கணும். இப்ப நான் சொல்றேன், நான் சொல்றதை உன்னால நம்ப முடியுமா? அதை ஏத்துக்க முடியுமா?
ம்.
இவர் சொன்னா கரெக்டா நம்ப முடியுமா?
ஒரு ஆராய்ச்சிக்குள்ளாக்குறாங்க.
அது நீ ஆமா நீ அது பண்ணணும் அப்படின்னா அதை நீ இது இப்ப நான் சொல்றதை நீ நம்புப்பா, நான் சொல்றதை ஏத்துப்பா, நான் கூட அது புரிஞ்சிடும்.
கண்டிப்பா.
அவர் சொல்றதை நான் கேட்பேன், ஏத்துப்பேன், அப்ப சொன்னா அதுதான் பதிலா இருக்கும். புரியுதா சார்? இப்ப அவர் சொல்றதுனா அதான் பதிலா இருக்கும் அப்படின்ற எண்ணம் வந்துச்சுன்னா கூட நீ அந்த கேள்வி விட்டு டைவர்ட் ஆயிடலாம்.
கண்டிப்பா.
நம்ம அப்படியே பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம கிட்ட ஒரு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது, அது என்ன இருக்குது நம்ம கிட்ட. இந்த எண்ணமே அந்த சூழல்னால புரிஞ்சுக்க கூடாது. நான் அதனால தான் சொன்னேன், கேள்வி கேட்டா கேள்விக்குள்ளேயே பதில் இருக்குது. ஆனா அந்த கேள்விக்குள்ளேயே பதில் இருக்குதுன்னா கேள்வி யாரு கேட்கறீங்களோ அவங்களுக்குள்ளேயே அந்த பதிலும் இருக்குது. ஏன்னா கேள்விக்குள்ளே தானே பதில் இருக்குதுன்னு நான் சொன்னேன். கேள்வி கேட்டது நீ தானே.
ஆமா.
அப்ப கேள்வி கேட்க முடிஞ்சோம்னா பதில் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அப்ப பதிலை கண்டுபிடிக்கணும்னா அதை கண்டுபிடிக்கக்கூடிய வேலையை தான் செய்யணும். நீ கேள்வியை மட்டும் கேட்டுட்டு யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க அந்த பதிலை வச்சுக்கலாம்னா அது முடியாது. அப்படி அந்த பதிலை உன்னால வச்சுக்க முடியும், அந்த பதிலை நீ ஏத்துக்க முடியும்னா அது நீ கேள்வி கேட்டுக்க தேவையில்ல. அந்த கேள்வி வந்து ஒருத்தர் கேட்கறது, நீயே உன்னை கேட்டு பதில் எடுத்துட்டு இருப்ப. அது தெரியாதனால தான் நீ பிறரை கேட்கற. நீ பிறரை கேட்டாலும் அது தெரியாது. ஏன்னா உனக்கு கேள்விக்கு பதில் அதானே தெரியாதே. இப்ப அவர் சொன்னா மட்டும் எப்படி அதானே தெரியும்?
ஒரு கன்ஃபியூஷனா தான் இருக்கும்.
கன்ஃபியூஷன் தான் இருக்கும். இவரை கேட்ப, இன்னொருத்தர் கேட்ப, இன்னொருத்தர் கேட்ப, ஒரு கேள்விக்கு 10 இடத்துல கேட்டிருப்ப, 10 பதில் சொல்லிருப்பான், முடிஞ்சு போச்சு உங்க கதை. அந்த ஆன்சர் உன்னால கண்டுபிடிக்க முடியாது. உன் கேள்விக்கு உனக்கே பதில் தெரியும். அது தெரிஞ்சுக்கணும்னா நம்ம செய்யற செயலுன்னு ஒண்ணு இருக்குது, நம்ம போற பாதைன்னு ஒண்ணு இருக்குது, நம்ம யாரை கேட்கறோம்னு ஒண்ணு இருக்குது, அவங்க சொன்னா நம்ம அதுக்கு எவ்வளவு ப்ரிப்பரேஷன் கொடுப்போம்னு ஒரு விஷயம் இருக்குது, நீங்க சொன்னா எந்த அளவுக்கு அந்த வார்த்தை அவர் சொல்ற வார்த்தையை நம்புவீங்கன்னு ஒண்ணு இருக்குது.
கண்டிப்பா.
இதெல்லாம் நீங்க ஆழ்ந்து போய் இந்த பழக்கத்துக்குள்ள வந்துட்டு நீங்க ஒரு கொஸ்டின் எழுப்புனாலும் ஒரு கேள்வி எழுப்புனா கூட அவர் சொன்ன உடனே அதை நீங்களால புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும், ஓகே ஏத்துக்க முடியும். இது என்ன காரணம்னா நீங்க அவர் அந்த அளவுக்கு நம்புறீங்க, அந்த செஞ்ச செயலுக்குள்ள கொஞ்சம் டீப்பா போறீங்க, அதுல ஒரு சில அனுபவங்கள் நீங்க பெறீங்கன்னா அவர் மேல நம்பிக்கை வரும்போது ஒரு கேள்விக்கு முன்னாலே கேள்விக்கு பதில் தெரியலனா கூட நீ கேள்வி எழுப்பினோடனே அவர் சொல்லும் போது அதை ஏத்துக்கவாது முடியும், அதை அக்செப்டன்ஸ் பண்ணிக்க முடியும். அக்செப்ட் பண்ணா கூட அது ஓகே ஆயிடும். நம்ம அதாவது பண்ணணும். அதுக்கு நம்ம அந்த செயலுக்குள்ள கொஞ்சம் டீப்பா போகணும்.
கண்டிப்பாங்க.
சொந்த பிள்ளை அப்படி டீப்பா போனீங்கன்னா மட்டும்தான் நீங்க அந்த கேள்விக்கான பதில் சொன்னாலும் அந்த பதில் ஆமான்னு எடுத்துக்க முடியும். ஆனா அந்த பதில் உங்களுக்குள்ளேயே இருக்குது. கேள்வி கேட்டதுக்குள்ளே கேள்விக்குள்ளே தான் பதில் இருக்குது, வெளியே எங்க இல்லை. நீங்க சொன்ன இப்ப நீங்க ஒரு கேள்வி என்ன கேட்கறீங்கன்னா நான் பதில் அதுக்குள்ள தான் சொல்ல போறேன். எடுத்து நான் தனியா ஒருத்தர் எடுத்து சொல்ல போறது இல்லை. அந்த கேள்விக்குள்ள தான் அந்த பதிலை நான் சொல்ல போறேன்.
சொல்றது புரியுதுங்களா? அப்படி இருக்கும் போது நீங்க அதை தெரிஞ்சுக்கணும், ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பதில் அதுக்குள்ள இருக்குது.
புரியுதுங்க.
அந்த பதிலை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். உங்களுக்குள்ளே அது வெளிப்படும். அது வெளிப்படுறதுக்கான நம்ம வேலையை பார்க்கணும். அது ஒண்ணுதான் உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணி உங்களை அடுத்த ஒரு கண்டத்துக்குள்ள கொண்டு போறதுக்கான வேலையை பார்க்கணும். நாலு ஆளுக்கு நாலு கேள்வி கேட்க முடியும், கேள்வி கேட்க முடியும்.
நிச்சயமா.
கேள்வி மட்டும் நீங்க கேட்டிருந்தீங்கன்னா அது வந்து உன்னையும் தெரிஞ்சுக்க கூடாது, உன்னோட தன்மையை தெரிஞ்சுக்க கூடாது. யாருக்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டு புரிஞ்சுக்கலாம், அதுக்கு அது அலோவ் பண்ணாது. சொன்னது புரியுதுங்களா?
ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜ்ல ஆயிடும்.
ஆமா, ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேஜ்லேயே தான் நீங்க நிற்பீங்க. அந்த கன்ஃபியூஸ் ஸ்டேஜ் போகணும்னா நம்ம செயலை செய்யணும். செயலை செய்து டீப்பா போனா யாரோ ஒரு நம்பரை நம்ம நம்பினா அவங்க சொல்றது நான் 100% ஏத்துப்பேன்னு நம்பினீங்கன்னா அப்போ ஒரு கேள்வி எழுப்பும்போது பதில் தானே உனக்கு வந்துடும். அது பெரிய அடிக்கடி வீடியோ கேட்பீங்க, பார்ப்பீங்க, செயலை செய்வீங்க, ஆட்டோமேட்டிக்கா ஒரு கேள்வி கேட்க உனக்கே பதில் சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேர் என்ன சொல்றாங்க, எனக்குள்ள கேள்வி எழும்புது பதிலும் சேர்த்தே வருதியான்றாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். அதனால உங்கள்கிட்ட அதிகமான ஃபோன் பண்ணி பேசுறவங்க பண்ணவங்க எல்லாம் சொல்றாங்க, இப்போ அதிகமாக பேசணும்னு தோண மாட்டேது. ஏன்னா நான் கேள்வி வருது, கூட சேர்ந்து பதிலும் வருது அதுல இருந்து, ஆனாலே அதிகமா நல்லா பேசுறது கொஞ்சம் குறைச்சா மாதிரி இருக்குதியா, அதனால தான் நான் ஃபோன் பண்ணல அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை நான் கேட்கறேன்.
ஆட்டோமேட்டிக்கா பதிலுமே கிடைச்சது.
ஏன்னா முதல்ல அப்படி கிடையாது. ஆரம்பத்தில் நிறைய வாட்டி எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுவாங்க, பேசுவாங்க, எல்லாம் செஞ்சாங்க. இப்போ ரொம்ப ஃபீல்ட்ல பார்த்தீங்கன்னா அப்படிதான் வருது. நிறைய பேர் சொல்றாங்க, இல்லை அடிக்கடி ஃபோன் பண்ண தோணல, ஏன்னா கேள்வி கேட்கும் போதே பதில் வருது. ஒண்ணு பதில் என்னிலிருந்து புறப்படுது, இல்லை வீடியோ வரும், அந்த வீடியோல இருந்து பதில் கிடைக்குது. நான் அப்புறம் நான் எதுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ண பேசணுன்ற மாதிரி இருக்குது. அவ்வளவுதான். ஏன்னா இதை நீ ஃபோன் பண்ணி நான் சும்மா சொல்றது ஒன்றும் அவசியம் கிடையாது. தெரிஞ்சிச்சா உனக்கு கத்துக்கிறது என்ன, கத்துக்கிறதுக்கு அப்புறம் நீங்க அதுக்கு மேல போறது நீங்க போயின்னு இருக்கலாம். அதுல எதுனா சந்தேகம் வந்தா கேட்கலாம். மற்றபடி நீங்க ஃபோன் பண்ணி பேசணும் பெரிய அவசியமும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு தேவை கிடைக்கிறது தான் வேலை. அது கிடைச்சதுக்கு அப்புறம் ஒன்றும் தேவையில்லை.
கண்டிப்பா.
அப்ப அது நடக்கணும்னா ஒரே விஷயம் தான், நீ ஆழ்ந்து வரணும், அந்த செயலை ஊன்று செய்யணும், சொல்றவங்களோட பேச்சை நீங்க நம்பணும். நம்பினீங்கன்னா ஒரு கேள்வி எழுப்பும்போது அது தானா பதில் வந்துடும். அப்படி அந்த பதில் வரலன்னா கூட வேற யாரும் எங்கேயோ பேசும்போது கூட யாரோ ஒரு நபர் பேசினா கூட அதுல இந்த கேள்விக்கான பதில் நீயே கண்டுபிடிச்சிருவ. ஆக மொத்தம் கண்டுபிடிப்பு உண்டாதான் இருக்கும்.
நிச்சயமா.
அந்த கண்டுபிடிப்பு உண்டாகும் போது மட்டும்தான் உன்னோட சாட்டிஸ்பேக்ஷனும் உன்னோட ஆசுவாசமும் அந்த கேள்விக்கான பதிலை திருப்தியும் உனக்கு கொடுக்கும். அடுத்த கேள்விக்குள்ள உங்களால் எளிதாக போக முடியும். சொல்ல வேற என்ன கொஸ்டின் கேட்டீங்க?
என்னங்க?
வேற என்ன கொஸ்டின் கேட்டீங்கன்னு
இல்லையா, எனக்கு வந்து செயல்முறை வேணுமா இல்ல பதில்கள் வேண்டுமா?
அதான் சொன்னேன். இப்போ நான் செயல்முறை போனாதான் அந்த பதில் கிடைக்கும்.
ம்.
ஒண்ணு இன்னொன்னு ஒண்ணு கேட்டீங்களே, ஃபர்ஸ்ட் ரெண்டு கேட்டீங்களே, ரெண்டு கொஸ்டின்.
ஐயா, என்னோட எனிமிங்கிறது யாரு?
இப்போ ஒரு விஷயம் நம்ம எனிமின்றது யாருன்னு நம்ம ஒரு விஷயத்த இப்போ நம்ம எனிமின்றது வெளியே இருக்கிறவங்க யாரும் இல்லை.
ஆமா.
நீ உள்ளே உண்மையை நீ சொல்லிக்கணும் அப்படின்னா வேற வழி இல்லை, நீ இப்போ அதை தான் சொல்லிக்கணும்.
ம்.
உங்களுக்கு நீயே உதவி பண்ண மாட்டியா அப்படின்னா பண்ண மாட்டேன்.
ஆமாங்கய்யா, எனக்கு நானே தான் முட்டுக்கட்டையா இருக்கேன்.
இதுதான் உண்மை. ஆமா, உனக்கு நீயே தான் முட்டுக்கட்டையா இருப்ப. இதுதான் இங்க 100%. அது ஏன் உனக்கு நீயே முட்டுக்கட்டையா இருக்கிறன்னா அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. நல்லா சொன்னல, இங்க எல்லாம் நன்மை நோக்கி போகணும். அந்த நன்மை நோக்கி போகணும்னா முட்டுக்கட்டையா இருந்தா மட்டும் தான் பெரிய நன்மைகள் போக முடியும். அது முட்டுக்கட்டையா இல்லாம நீ கேட்கறதுல ஒரு நீ செஞ்சு கொடுத்தா பெரிய நன்மைகளை போக முடியும், நீ சந்தோஷமா இருக்கலாம்.
ஐயா, எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அன்பருங்கய்யா, அவங்க ஃபேமிலில ஒரு விஷயம், அந்த அம்மா தான் கேட்டாங்க, எல்லாமே எல்லாருக்குமே அவ்வளோ இதுவா பண்ற, ஆனா எனக்கான ஒரு விஷயத்த நானே முட்டுக்கட்டையா இருக்கேன்னு இப்பதாம்மா புரியுது. உங்க வீடியோஸை பார்த்து பார்த்து ஆமால இந்த தப்ப நான் பண்றேன் இல்லைன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க அந்த பதிவு.
இங்க நிறைய பேர் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறோம். இதுதான் நம்ம, ஏன்னா நம்மளன்னு பண்ணும்போது நம்மள ஏத்துக்க முடியாது. ஏன் எனக்கு நானே கெடுதல் பண்ணுவேனா, எனக்கு நானே தப்பு பண்ணுவேன், என்ன நானே.
ஆஹ்
ஆனா உண்மையிலேயே இங்க தன்னை தானே தான் குத்திக்க முடியும்.
முதல்ல புரிஞ்சுக்கணும், பிறரை போய் குத்த முடியாதீங்க.
நிச்சயமாங்க. ஆமா.
எதாயினும் தன்னைத்தானே தான் குத்திக்க முடியும், தன்னைத்தானே தான் காயப்படுத்திக்க முடியும், தன்னைத்தானே தான் வருத்தப்படுத்திக்க முடியும். உனக்கு ஒரு வருத்தம் வருது, உன்னை நீ காயப்படுற, நீ கஷ்டப்படுறா, இதுக்கு காரணம் வேற யாரும் கிடையாது, அது நீயே தான் அப்படின்றத 100% உண்மையை தான். இதை நீங்க நோட் பண்ணா தெரிஞ்சிடும். நீங்க யாரும் நோட் பண்றது, நம்ம எல்லாரும் பிறரை சிந்திக்கிறோம், பிற விஷயத்துல நோக்கி போறது, நம்மளை நோக்கியோ நம்ம சிந்தனைக்குள்ளேயோ நம்மள ஆய்வு பண்றதை குறைக்கணும்.
ம்.
நீ உன் ஆய்வுக்குள்ள போ, உன் பிரச்சனைக்கு நீயே காரணமா இருப்ப. ஏன்னா பிரச்சனை வருது உனக்கு, வலி வருது உனக்கு. அப்ப உனக்கு வலி வருது, உனக்கு பிரச்சனை ஒண்ணு அது வெளியே வர வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பா.
உன்னிலிருந்து புறப்படுறது உனக்கு துன்பமா இருக்கும். உன்னிலிருந்து ஒரு விஷயம் புறப்படல. இப்போ ஒரு கேள்வி எழும்புதுன்னு சொன்னேன், பதில் யார் கேட்ட? நீ தான் கேட்ட. எங்க இருந்துச்சு கேள்வி? உன்னில் தான் புறப்படுது. இப்ப உன்னில் கேள்வி எழும்பும்போது டிஸ்டர்ப் ஆகிறோம்ல, இந்த கேள்வி வருது பாப்பது பதில் வரணும்.
ஆமா.
இப்ப எங்க இருந்துச்சு? உன்னில் தான் வந்தது. இதே மாதிரி தான் உனக்கு ஏற்படுற துன்பமோ, உனக்கு வர வழியோ, உனக்கு தேவையில்லாத ஒரு அசாதாரண சூழல் ஏற்படுறதோ காரணம் உன்னிலிருந்து தான் புறப்படும். புரியுதா இப்ப நான் சொல்றது எப்படி மிங்கிலாது பாருங்க.
ஆமா. ஒரு சிச்சுவேஷன்ல எப்படி நான் ஃபேஸ் பண்றேன்ற மாரி.
இப்ப இது சரி, இப்போ ஒரு கேள்வி உன்னிலிருந்து ஏற்படுதுன்னா அந்த கேள்வி பதில் டிஸ்டர்ப் ஆயிடுவீங்க. பதில் வேணும் யார்கிட்ட கேட்கலாமா என்ன அப்படி தோணுச்சா? இப்ப இந்த டிஸ்டர்ப் காரணம் யாரு? உன்னிலிருந்து ஏற்பட்ட கேள்வி உனக்கு காரணம். அதே மாதிரிதான் நீ ஒரு எதனா தவறான செயலோ இல்ல சரியில்லாத ஒரு வார்த்தையை பேசுறதோ, எதனா டிஸ்டர்ப் ஆகுறதோ, எதனா நீ காயப்படுறனா அது எங்க வந்து உன்னோட வந்துருக்கும், வெளியே இருந்து வர வாய்ப்பே இல்லை.
நிச்சயமா.
அப்போ நம்மளை நம்ம சரி பண்ணிக்கணும், நம்மள நம்ம ஆய்வு பண்ணணும், எதாயிலும் நம்ம நம்ம நோட் பண்ணணும், நம்ம நினைச்சிட்டோம் அப்படின்னா மேக்சிமம் இந்த பிரச்சனை இருந்து நீங்க அவாய்ட் ஆகிடலாம். இந்த காயத்துல இருந்து உனக்கு நீயே நன்மை பண்ணிக்க முடியும்ன்ற அளவுக்கு ஓரளவுக்கு நீங்க அந்த இதுக்குள்ள. ஏன்னா இந்த செயலை செய்யும் போது நான் இருந்த தன்மை வேற, இப்போ நான் இருக்கிற தன்மை வேற.
ம்.
நான் எல்லாத்தையும் நான் சொல்லுவேன், நமக்கு நம்ம நன்மை பண்ணிக்க முடியாது, அது ரொம்ப சிரமமா இருக்குது. ஏன்னா நம்மளுக்கே தெரியுது நம்ம எதை செய்யக்கூடாது, எதை பண்ணக்கூடாதுன்னு. ஏன் நம்ம அதை செய்ய மாட்டோம்? திருப்பி எது செஞ்சா நம்மளுக்கு துன்பம் வருமோ, வலி வருமோ, நாலு பேர் நம்மளுக்கு ஒரு மாதிரியா பேசணும், அதே நம்ம செய்யறோமே, ஏன் செய்யறோம் அப்படின்ற கொஸ்டின் யார் கேட்கணும்? உன்னை நீயே கேட்கணும்.
கண்டிப்பாங்க.
ஆக மொத்தம் நீ உன்னை நீயே ஆராய்ச்சி பண்ணணும், உன்னை நீயே ஆய்வு பண்ணணும். எது ஆயினும் உன் பக்கம் தான் உன் கவனத்தை திருப்பணும், பிறர் பக்கம் திருப்பக்கூடாது. நீ பிறர் பக்கம் உங்க கவனத்தை திருப்பினா உன்னை நீ மறந்துடுவ. உன்னை நீ மறந்துட்டேன்னா நீ பிறரை பத்தியே பேசிட்டு இருப்ப. நீ என்ன பண்ற, நீ என்ன செய்யறது யாரும் தெரியாது. வேற வெளியே நோட் பண்ணி சொல்லுவாங்க, பாரு எல்லாரையும் பத்தி பேச, உன்னை பத்தி கவனிக்கல, நிறைய பேர் சொல்லுவான்.
ஆமா, நிச்சயமா.
இப்படிதான் இங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு பிரச்சனை வருது. உனக்கு நீயே எளிமையா இருக்கிற, உன் துன்பத்துக்கு நீயே காரணமாக அது உண்மைதான். ஏன்னா அதுக்கு ஒரு காரணங்கிறது இது பழக்க தோஷமா வர ஒரு நிகழ்வு. இப்படிதான் எல்லாரும் வாழ்ந்து வராங்க, அந்த ஒரு காரணமாவும் இருக்குது. ரெண்டாவது, ஒரு மாற்றத்தை நோக்கி நீ போகணும்னா உன்னை நீயே டிஸ்டர்ப் பண்ணி தான் போக முடியும். அதுக்கோசமே இது நடக்குது. ஆக மொத்தத்துல நடக்கிற நிகழ்வு நன்மைக்கு தான். அது நன்மையான்றதை நீ தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும்னாலே நீ அன்புன்ற ஒரு பாதைக்குள்ள போகணும்.
ரொம்ப ஃப்ரீயப்பா போக முடியும்.
ஆமா, நீ அப்படி போயிட்டேன்னா எது நடந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியும், அதை ஏத்துக்க முடியும். இது ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுக்குது போலப்பா அப்படின்னு உன்னால தெரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா இது எனக்கு கஷ்டம், இது எனக்கு வலி, இது எனக்கு துன்பம். நாலு பேர் பாக்குறேன், அவன மாதிரி இல்லை நான், அவன் சந்தோஷமா இருந்தாலும் இல்லை, நான் ஏன் இல்லை, நான் இல்லை.
ம்.
ஆனா நீ இருக்கிற, அவன் எங்க இருக்கிறானோ அவனோட இடத்துல அவன் மகிழ்ச்சியா இருக்கிறான், உன்னோட இடத்துல நீ மகிழ்ச்சியா இருக்கிற, நீ ஒரு விஷயத்தை கத்துன்னு போற, தெரிஞ்சுன்னு போற, அவன்கிட்ட அது இல்லை. ஆக மொத்தத்துல வேரியேஷன் பார்த்தா ரெண்டு ஒன்னா தான், உனக்கு தெரியல. நீ தெரியாதனால என்ன பண்ற, அவனை பார்த்து பார்த்து நீ இன்னும் வருத்தத்துக்குள்ள போற, கஷ்டத்துக்குள்ள போற, அங்கதான் பிரச்சனை இருக்குது.
நிச்சயமா.
அதான் சொன்னீங்க, உன்னை நீ ஆய்வு பண்ண, உன்னை நீ ஆராய்ச்சி பண்ணனா நீ உனக்கு நீ எந்த பாதையில போற, எந்த அளவுக்கு சரியா போற அப்படின்றத நீ கண்டுபிடிச்சிடலாம். என்ன ஒரு சரியில்லாத சூழ்நிலைக்குள்ள போனாலும் நின்று நிதானிச்சு ஒரு வாட்டி போல என்ன போக மாட்டேன், அதை உன்னால ஈஸியா ஆலோசனை பண்ணி புரிஞ்சிட முடியும்.
ம்.
அதுக்கு நம்மளை நம்மளே ஆய்வு பண்ணணும், நம்மளை நம்மளே ரொம்ப ஆழ்ந்து போய் பார்க்கணும், பிறருக்கு மேல கவனத்தை கொஞ்சம் குறைக்கணும், உன் மேல கவனத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தணும். நீ என்ன பண்றேன்னு சரி பார்த்தா சொல்றாரு, அது கேட்கறோமா இல்லையா?
கண்டிப்பா.
நான் எவ்வளவு கூட சொல்லுவேன், அது கேட்க மாட்டேன். சொல்லுவேன், என்ன அவர் சொல்றதை நம்ம கேட்கணுமா? உள்ள கேட்கும், அவர் சொல்றதை நம்ம செய்யணுமா? அவருக்கு தெரிஞ்சு நம்மளுக்கு தெரியும். இந்த கொஸ்டின்லாம் தானா வரும் உள்ள. இது எப்படி வருதுன்னா, இதுதான் சொல்றது, உன்னை நீயே டிஸ்டர்ப் பண்ணி தர சூழலை கொடுக்கும். அது நீ அப்ப என்ன பண்ண, ரெண்டு வாட்டி கேட்ப, மூணு வாட்டி உள்ள தோன்றதுக்கு பதில். ஏன்னா நம்ம இது வரைக்கும் நம்ம வாழ்ந்து வந்த விதம் எப்படின்னா, உள்ள ஒண்ணு சொல்லும், அதுக்கான ஒரு விஷயத்த செஞ்சுதான் நம்ம போறோம். அதுலயும் எது எது செய்வோம்னா, சரியான விஷயத்த, நாலு பேர் டிஸ்டர்ப் இல்லாத விஷயத்த மட்டும்தான் நம்ம செய்வோம். நாலு பேர் டிஸ்டர்ப் தான் செய்ய மாட்டோம்.
ம்.
உங்க எல்லாருக்குமே தெரியும், உள்ளுக்குள்ள தோன்றதெல்லாம் செய்ய மாட்டீங்க.
கண்டிப்பா.
உங்களுக்கு எது ஓரளவுக்கு பரவாயில்ல, நாலு பேரும் செய்யறாங்க, அது ஒரு இதை செஞ்சா தப்பு இல்லைன்றதெல்லாம் செய்வீங்க. அந்த விஷயத்தை செய்யறதுல வர்றது வந்து பார்த்தீங்கன்னா, குடிக்கிறது, ஹோட்டலுங்களுக்கு போய் அதிகமாக சாப்பிட்றது, சினிமாவுக்கு போறது, வெளியே ஜாலியாக சுத்துறன்னு போறது, வீணா காசை செலவு பண்றது, நம்மளுக்கு உடம்பு நோய் வரும்னு தெரிஞ்ச தேவையில்லாத பொருளுங்களை சாப்பிட்றது, தேவையில்லாத நம்மளுக்கு அந்த போதை தரக்கூடிய வஸ்துக்களை சாப்பிட்றது, இதெல்லாமே தேவையில்லாது.
ம்.
இதெல்லாம் உடம்புக்கு கெடுதல், ரொம்ப பிரச்சனை தான். ஆனா இதை வந்து பெரிய தப்புன்னு யாருமே மென்ஷன் பண்ணல.
கண்டிப்பா.
ஏன்னா இந்த தப்பை செய்யறது எல்லாருமே செய்யறாங்க, அதனால இது தப்பா தெரியல. உண்மைதானே? இது பெரிய தப்பு, இதை செய்யவே கூடாது, இது செஞ்சா உடல் உபாதை வரும், உன் காசு போயிடும், பாக்குறவங்களாம் நீ சரியில்லைன்னு சொல்லுவான், திட்டுவான்.
உண்மைதாங்க.
அந்த மாதிரி ஒரு ஒரு தெருவுலயும் ஒரு ஒரு ஊர்லயும் எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இது தப்புன்னு யாரும் மென்ஷன் பண்ணவே இல்லை. அந்த ஒரு காரணத்தினாலே இது எல்லாமே சரியாயிடுச்சு. சரியானதால இது என்னங்கிறவங்கள்ட்ட எல்லாரும் இயல்பாய் தோணுனோடனே ஸ்ட்ரைட்டா போயிருது. குடிக்கிறதுக்கு போறேன், நான் சீட்டாட போறேன், நான் ஒரு இது பழக்கத்துக்கு போறேன், நான் சினிமா தேட்டருக்கு போறேன், நான் ஹோட்டல்ல போய் சாப்பிட போறேன், இதெல்லாம் நல்ல தர அப்படி ஆயிப்போச்சு. எப்படி பாருங்க, நல்ல விஷயமே இல்லை இது. ஆனா இதுவே நீங்க நல்லதா மாறி போய் இதெல்லாம் அக்செப்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு சரியில்லாத விஷயத்தை ஏத்துக்கிற அளவுக்கு உள்ள ஒரு பக்கம் வந்ததுக்கு அப்புறம் உன்னை எப்படி சரியானதுக்கு போவ?
ம்ஹ்ம். வாய்ப்பு.
நீ எப்படி சரியான செயலை செய்வ? வாய்ப்பு குறையுதான். அப்போ நீ ரொம்ப உஷாரா இருக்கணும். ஏன்னா நம்ம சரியில்லாத செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம ஒரு பக்கம் வந்துச்சு, சரியா இருந்த செய்யற சூழ்நிலை. இதனால தான் சொன்னேன், நமக்கு நன்மை நம்ம பண்ணிக்க மாட்டோம். அதுக்கு அர்த்தம் இதுதான். நம்ம இப்படி பழகிட்டோம் நம்மள. இந்த மாதிரி நம்ம இத்தனை வருஷம் அந்த பழக்கத்தின் வெளிப்பாடு நம்ம சுற்றோம், நம்ம கூட வரோம் சொல்லி எல்லாரும் பண்ணி பழக்கமா நம்ம செஞ்சதுனால அதை மாத்திக்க முடியல. அதனாலே உனக்கு நீயே கெடுதல் பண்ணிக்கிற, நாம பண்ணிக்கிறேன். ஆனா இதெல்லாம் நீ கெடுதலை நீயே சொல்லிக்கிற.
ம்.
ஏன்னா எல்லாரும் செய்யறாங்களே, அவங்க எல்லாம் செய்யறாங்க.
நானும் செய்றேன்.
ஆமா, நாங்க கொஞ்சமா செய்யறாங்க, நான் கொஞ்சமா செய்யறேங்க, நான் கொஞ்சமா செய்யறேன், நீ கொஞ்சமா செய்யல. கொஞ்சமா செஞ்சாலும் நிறைய செஞ்சாலும் விளைவு நம்ம ஒண்ணுதான், உண்மைதானே?
கண்டிப்பா.
அப்ப அந்த விளைவு ஒண்ணுன்னும் போது நீ கொஞ்சமா செய்வ, நாளைக்கு செஞ்சுட்டல, நாளைக்கு அதிகமா செய்யறதுக்கான வேலையை அது பாத்துரும்.
நிச்சயமாங்க.
பழக்கமே இல்லாம இருக்கணும். பழக்கம் இருந்துச்சுன்னா அந்த பழக்கத்தை உள்ள போய் ஃபுல்லா பாக்குறவங்க சொல்ல தானா உருவாக்கி குத்துறோம். இப்படிதான் நம்மள நம்மளே ஒரு துன்பத்துக்குள்ளேயும் ஒரு வலிக்குள்ளேயும் ஒரு வேதனைக்குள்ளேயும் நம்ம கொண்டு போய் நிப்பாட்டி வச்சிட்டோம். அப்ப அதனாலேயே நம்மளுக்கு நம்ம நன்மை பண்ணி ஒரு சொல்ல இழந்துட்டோம். அப்ப இழந்து போன விஷயத்தை நீ மீட்டு எடுக்கணும் அப்படின்னா நீ அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள ஆழ்ந்து போகணும், கருணைன்ற ஒரு விஷயத்துக்குள்ள ஆழ்ந்து போகணும். இந்த மாதிரி ஸ்பீச்சை கொஞ்சம் ஆழ்ந்து கேட்கணும். கேட்க வேணாம்னு அது நீ கேட்கும் போது இதை வேற சொன்னதே சொல்லிருக்கிறான் தோணும், தோண கூட கேட்கணும். உனக்கு எதெல்லாம் பிடிக்கலன்னு சொல்லுதோ அதெல்லாம் கேட்கணும். எதெல்லாம் சாப்பிடும் போது வானான்னு சொல்லுதோ அதை சாப்பிடணும்.
ம்.
உண்மையிலே ஒரு ட்ரெஸ் போடாதுன்னா, ஒரு வீட்டில் ஒரு ட்ரெஸ் வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஒரு மாதிரி ட்ரெஸ் போடா, அது வேணாம் அப்படின்னு தோணும். அது ஆனால் அழகா இருக்காது, வேற ஒரு காரில் அது போட்டால் ஸ்டைலாக இருக்கிற மாதிரி தெரியாது. ஆனா அது போட்டால் உனக்கு நல்ல உடம்பு கொஞ்சம் நல்லா குஷன் மாதிரி அவன் அதுவும் தெரியும் அவனுக்கு. அது கொஞ்சம் அழகா இருக்காதே அப்படின்னு தோணும். அந்த ஒரு கஷ்டம் அதை போட மாட்டான். அதே போல உணவு சாப்பிட போற காய்கறி அதெல்லாம் வச்சா காய்கறியை பார்த்தோன்னே அப்படி மூஞ்சி ரியாக்ஷன் மாறிடும். ஏன்னா அந்த பச்சை கலர் தான் இருக்கும், அந்த வேற சாப்பிட்டா அது என்ன சுவையா இருக்கு வேற தெரியும். இதுவே அதே காய்கறியை ஒரு எண்ணெய் போட்டு வறுத்துக்கிறது, மிளகாத்தூள்லாம் போட்டுக்கிற கலரை கலரை மாத்தி நீ குத்து போறான், கப்புன்னு போனதே டக்குன்னு எடுப்பான். ஏன்னா இப்படிதான் இவனுக்கு பழக்கமாயி போச்சு.
உண்மைங்க
அதனால அவனால மாத்திக்க முடியல. அப்ப நல்ல பொருளையே அவனால சாப்பிட முடியல, நல்ல ஒரு ஆடையை நம்மளால உடுத்திக்கணும்னாலும் அழகு இப்ப அதனால உடுத்த முடியல. இப்ப நீ சரியான உணவு சாப்பிடணும், இல்ல ஒரு தேவையில்லாத உடலுக்கு கெடுதல் வரக்கூடிய ஒரு மது அருந்தக்கூடாது, ஒரு புகை போடக்கூடாது, ஒரு புகைப்பழத்தை யூஸ் பண்ணக்கூடாது, தேவையில்லாத போதை வஸ்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சாலும் செய்யறோம். ஏன்னா பழக்கமாயிட்டோம். அப்படி பழக்கமானதுனாலே நமக்கு நன்மை நம்ம பண்ணிக்க முடியல.
ஐயா, நீங்க சொன்ன மாதிரி பழக்கம் படுமோசம்.
ஆமா, பழக்கம் பழக்க தோஷம் படுமோசம். அதை நம்ம மீண்டு வெளியே வரணும்னா அதுக்கான ஒரு பயிற்சியும் ஒரு முயற்சின்றது அன்பா இருக்கிறது. ஏன்னா நான் வந்து நிறைய பேரை பார்த்துருக்கிறேன், நிறைய இடத்துல எல்லாரும் ஏதோ ஒரு பழக்கத்துல போறாங்க, கொஞ்ச நாள் மீண்டு வராங்க, மீண்டும் அதுக்குள்ள அவங்க போறதுக்கு சூழ்நிலை தானா உருவாயிடுது. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு அளவு தான் இருக்குது, அதுக்கு அளவு மிஞ்ச தெரியல அதுக்கு. ஆனா அன்புன்றதுலையும் கருணைன்றதுல போனீங்கன்னா நீ எனி டைம் சிந்தனை இருந்தாகணும், அது உன் கட்டாயம் ஆயிடும். ஏன்னா இது உன் வாழ்க்கையோட ஒன்றிய ஒரு பொருள். அன்புன்றது உன் ஃபேமிலிட்ட காட்டணும், நீ உங்ககிட்ட காட்டணும், சுற்றத்திட்ட காட்டணும். நான் வந்து இப்போ ஜடத்துக்கு உயிர் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன், ஒரு எல்லாத்துக்குள்ளேயும் வலி இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன்.
கண்டிப்பா
எல்லாத்தையும் நீ அன்பா பாருங்க. இப்போ என் கூட ஒரு அன்பா செருப்புக்கெல்லாம் வந்து வணங்குவாங்க, ஐயா அது எவ்வளவு பெரிய வேலை பார்க்குது ஐயா, உண்மைதானே. இப்போ உன் கருணை வந்து டீப் ஆயிடுச்சு, எல்லாத்துக்கிட்டையும் அன்பு காட்டுற சூழல் வந்துச்சு, எல்லாத்தையும் உயிரா போகக்கூடிய ஒரு பக்கம் வந்து எல்லாத்தையும் நான் பேசியிருக்கிறேன்.
உண்மைதாங்கய்யா.
எல்லா வீடியோலையும் எல்லா பொருளுக்குள்ளேயும் உயிர் இருக்குதுப்பா, எல்லாத்துக்கும் உணர்வு இருக்குதுப்பா, எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு உணர்வு இருக்குது. அந்த உணர்வு அன்புன்ற விஷயத்த எதிர்பார்க்குது, அது நம்மளுக்கு கொடுக்குது. அது கொடுக்குது இல்லையா, அதை வாங்கிட்டா நீ அதை திருப்பி கொடுக்கணும் யாருக்கு தெரியல, நீங்க அது எங்க கொடுக்குதுன்னு கேக்குறீங்க. ஒரு செருப்பு நம்ம என்ன பண்ணுச்சுன்னு கேக்குறீங்க. இந்த கேள்வி கேட்கும் போதே போயிடுச்சு.
ஆமா
நீ நினைச்ச காசு கொடுத்து நான் அதை வாங்கினேன் அப்படின்னு நினைச்சீங்க. நீ காசு கொடுத்து வாங்கினா கூட அது உன்னோட பயன்பட்டு எத்தனை நாள் பேர் உழைக்கணும் உழைச்சி உனக்கு எவ்வளவு தாங்குதலா இருக்குது.
கண்டிப்பா.
ஒருத்தர் ஒரு நபரை நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து வச்சு நமக்கு சேவைக்கோசம் வச்சா கூட அவங்க எந்த அளவுக்கு நடந்துக்கிறாங்களா அதை பத்தி ரெஸ்பான்ஸ் பண்ணணும்ல.
ஆமா,
அப்ப அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு செருப்பு நீ வாங்கினா அந்த செருப்பு உனக்கு எவ்வளவு தாங்குது, எவ்வளவு இதுவாகுது, ஒரு அந்த ஒரு முள்ளு இருக்குது, ஒரு ரோட்ல நடந்து போக முடியுமா, எவ்வளவு ஒரு பாதுகாப்பு அரணாகுது, ஒரு பாதுகாப்பு அரணாகுது.
எல்லாத்துக்கும் ஒரு பாதுகாப்பா நம்ம
நீ என்னதான் காசு கொடுத்து வாங்கிட்டாலும் அதுக்கப்புறம் அதுகிட்ட அன்புடுத்து ஒரு நிறுவனம் வச்சுக்கேன். ஒரு செருப்பு சுமார் பேசுவோம், ஒரு செருப்பு 2 மாசம் வர செருப்பு 4 மாசம் கூட வரும்.
ஆமா
என்ன காரணம் தெரியுமா? நீ அதுக்கிட்ட அன்பு காட்டினல, அதை அதிகமா எடுத்து பக்குவமா வைப்ப, தூக்கி தூக்கி போட மாட்டேன், உங்க இடம் உடம்பு நடக்க மாட்டேன்.
கண்டிப்பா.
ஏண்டா அதே கீழ்ச்சினாடா ஒரு எண்ணம் தோணும் உனக்கு ஆட்டோமேட்டிக்கா, அதுக்கிட்டே ஒரு அதுக்கு ஒரு பெயின் வரும்பா அப்படின்ற எண்ணம் வந்துடும்.
ஒரு குழந்தைய போல பாக்குற மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லி நான் கேட்கணும். இப்போ ஒருத்தவங்க கார்ல, இப்போ கூட பசங்க கார்ல டிராவல் பண்றாங்க, ஐயா நான் கார் எடுத்து மேக்ஸிமம் ஒரு 10 நிமிஷத்துல போயிட்டேன் அந்த இடத்துக்கு, உங்ககிட்ட ஒரே ஆண்டு அந்த கார் 60 போறேன் அந்த இடத்துக்கு, பள்ளம் வீடு வந்தா பயமாகுது, உள்ள என்ன ஆயிடுமோ, அதுக்கு வலிக்காதே, பொறுமையா போறேன் நான் சொல்றது எனக்கு ஆச்சரியம். இதுல ஒண்ணுமே இல்லை. இப்போ இந்த சைடுல பாருங்க, நீங்க என்ன டிராவல் பண்ற 10 நிமிஷத்துல போயிடுவீங்க, இன்னைக்கு உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சா அதுல இருந்து பள்ளத்துல விட்டா பொறுமையா உங்க டயருக்கு வலிக்குமோ, உள்ள இருக்கிற பேர் பார்ட்ஸ் வலிக்குமோ, இல்ல அது உள்ள எதனா அதுக்கு வலிக்குமோன்னு தோணுங்க, பொறுமையா போறேன் நான். ஆனா ரொம்ப நல்லா இருக்குது.
ஏன்னா இந்த அறிவு நான் பெறத்துக்கு தான் வந்துக்கிறேன் தவிர்த்து சடசடன்னு போய் சடசடன்னு வந்து நான் என்ன பண்றேன், ஒண்ணும் பண்ணல, எங்க போனேன்னு தெரியல, எங்க வந்தேன்னு தெரியல, நான் எதை புரிஞ்சுன்னு தெரியல, எதை மறந்துட்டேன்னு எனக்கு தெரியல. ஆனா வேகமா போறேன், வேகமா வரேன். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாய்க்கு எதுவும் வேலை இல்லை, ஆனா நிக்கிறதுக்கு நேரமே இல்லை. அது நாய்க்கு ஒரு வேலையும் கிடையாது, ஆனா ஓடும் ஓடியாரும், ஓடும் ஓடியாரும். ஏன் ஓடுது, எதுக்கு ஓடுதுன்னு அதுக்கு தெரியுமான்னு தெரியல, நமக்கே தெரியாது. ஆனா போகும் ஓடியாரும், ஏன்னா பாவம் அதுக்கு வேற வழி இல்லை. இந்த மாதிரி எதனா பண்ணாதான் அதோட டைம் போகும். ஆனா நம்ம அப்படி கிடையாது.
உண்மை.
நம்மளுக்குன்னு ஒரு பெரிய செயலை குத்துருக்காங்க இருக்கு, அந்த செயலை நம்ம கரெக்டா எடுத்து வழி நடத்தணும். ஏன்னா இப்ப அந்த உயிர் போற துன்பத்தை இப்ப அந்த நாய் சொன்னேன், அதுக்கு தெரியல, அதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, அந்த மாதிரி டிஸ்டர்ப்ல அது வாழ்ந்துருக்குது. இதெல்லாம் இல்லாம நீக்கக்கூடிய தகுதி நம்ம கிட்ட இருக்கு. ஒரு ஒரு உயிர் அவ்வளவு வழியில துன்பத்துல இருக்குது. அந்த துன்பத்தை நீக்கணுன்றதுக்கோசம் தான் இந்த ஒரு இது ஒரு ஜீவராசி தான். நம்மளும் ஒரு நாய் மாதிரி தான், நம்மளும் ஒரு ஜீவராசி தான். நம்ம கிட்ட ஒரு தகுதி இருக்குது, இயற்கை கொடுத்துருக்குது. அந்த தகுதியை நம்மளை சரிப்படுத்திக்கிறதுக்கோசமும் பிறரை சரிப்படுத்தி நீ ஆசைப்பட்ட அப்படின்னா, நீ பிறரை சரிப்படுத்திக்க ஆசைப்படு, பிறரை சரியாக்கணும்னு ஆசைப்படு, பிறருக்குள்ள பெரிய அன்பு வரணும்னு ஆசைப்படு, பிறருக்கு நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்படு, அந்த ஆசையை உன்னை சரியான தன்மை கொண்டு வந்துடும். உனக்கு உன்னால நன்மை பண்ணிக்க முடியும்.
நிச்சயமா.
உன் நன்மையை நீ பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா நீ யாருன்ற புரிதலை புரிஞ்சிருவ. நீ லேசு கிடையாது, நானே இங்க அனைத்துமா இருக்கிறேன், அந்த நாயவும் நான் தான் இருக்கிறேன் உன்னால சொல்ல முடியும்.
நிச்சயமாங்க.
ஒரு ஒரு உயிர் போற துன்பத்தை உன்னால அறிய முடியும். அந்த அறிதல் உன்கிட்ட வரும்போது இந்த உலகமே நான் தான் சொல்ல முடியும். இந்த அண்ட சராசரமே நானா தான் இருக்கிறேன் உன்னால உணர முடியும். அதுக்கு உன் ஆய்வு முதல்ல உனக்கு ரொம்ப முக்கியம். அந்த உன் ஆய்வு உனக்கு வரணும், உனக்கு நன்மை நீ பண்ணிடணும்னா பிறர் மேல நீ அன்பு காட்டக்கூடிய சூழல் அதிகமாகும். நீ அதிகமாக்கிட்ட அப்படின்னா நீ யாருன்றது புரிஞ்சிடுவ. நீ யாருன்னு புரிஞ்சுட்டேன்னா இங்க எல்லா உயிருக்கும் நன்மை கொடுக்கக்கூடிய தகுதி நம்ம கிட்ட இருக்கு. அதனாலதான் சொல்றேன், எதாயினும் உன்னை பார், உனக்குள்ள என்ன நடக்குது பாரு, நீ என்ன பண்றன்னு பாரு, பிறர்கிட்ட நிறைகளை பிறர்கிட்ட பாரு, குறையா இருக்கிறத உங்ககிட்ட பாரு. இது வந்து குறையா பார்க்க சொல்ல உன்னை அந்த இதுல இருந்து நீக்கிக்கிறதுக்கான சூழலை உருவாக்கும்.
கண்டிப்பாங்க.
இது சூழலை நீக்கிக்கிறதுக்கான சூழலை நீ உருவாக்கணும்னா உனக்கு தேவை முதல் பாடம் அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும். அந்த செயலுக்கு நான் டீப்பா போகணும். என்னால எந்த அளவுக்கு முடியுமோ நான் செயலை செய்ய போறேன், இல்ல மனதால் என்ன போறேன், யாருனாலும் முடிஞ்சா நான் வார்த்தையால் சொல்லி ஹெல்ப் பண்ண போறேன். சொல்லி புரியுங்களா? இந்த மாதிரி வீடியோஸ் நான் பார்க்க போறேன்.
கண்டிப்பா.
எனக்கு எதெல்லாம் எனக்குள்ள வானா பண்ணாதன்னு சொல்லிட்டு நான் அதை, நீ எது வானா எது பண்ணாத நீங்க அதிகமா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா சரியான விஷயத்தை தான் பண்ணாதான் சொல்லும், சரியான விஷயத்தை தான் பார்க்காதன்னு சொல்லும். ஏன்னா அது சொல்லல, அப்படிதான் நீ வாழ்ந்து வந்துக்கிற, வேற ஒண்ணும் இல்லை.
பழக்கத்தால.
அதனாலதான், மத்தபடி வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க அதை பழக்கத்தை ஆசைப்படுறீங்க. இந்த பழக்கத்தை பத்தி நீங்க இல்ல, சரியில்லாத பழக்கத்தை நம்ம எல்லாரும் சரியான சொல்லி ஏத்துக்கணும். அதை ஏத்துக்க நம்ம மரம் கிடைக்கணும்னா நம்ம சரியான பழக்கத்தை நம்ம செய்யணும்னு ஆசைப்படணும். அந்த சரியான வார்த்தைகள் எங்கிருந்து வருது, சரியான செயல் என்ன, அன்பு சரியான செயல் யாருக்கும் தெரியாது கிடையாது. எல்லாருக்கும் அன்புன்றது வேணும். அன்பு உடையோர் எல்லாம் உடையோர். அப்ப அந்த அன்புன்ற செயலை உனக்குள்ள வரணும். அதுக்கான செயல் என்ன, அதுக்கான வார்த்தைகள் எங்க இருந்து வருது அதை கேட்கணும். அதுக்கான செயல்முறை எப்படி சொல்றாங்க, அது எப்படி செய்ய முடியும், அதுக்கான சூழ்நிலைக்குள்ள போகணும், நம்மளும் செய்யணும்னு ஆசைப்படணும். இதை டீப்பா நீங்க இதுக்குள்ள இறங்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உனக்கு நீ நன்மை பண்ணிக்க முடியும். நீ யாருன்ற பெரிய புரிதலை புரிஞ்சிக்க முடியும். இங்க எல்லா உயிர் போற துன்பத்தையும் நம்மளால நீக்க முடியும். நீக்கி எல்லாரும் நித்தியமான பேர்மை நிலையை 100% எட்ட முடியும்.
ஐயா ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க.
எல்லா உயிரும் முற்று வாழ்க.